கட்சி ஆரம்பிப்பார்களா? அதுவும் தமிழன் ஆரம்பிக்கவில்லை. அதை நீங்கள் யோசிக்க வேண்டும். கேரளாவிலிருந்து வந்த ஒரு நாயர் தான் அதை ஆரம்பித்தார். அதை திருவனந்தபுரத்திலோ கொச்சியிலோ அவர் ஆரம்பிக்கவில்லை. ஆரம்பித்திருந்தால் அங்கே அவர்கள் விட்டிருக்க மாட்டார்கள். சுதந்திரம் வேண்டாம் என்ற கட்சியிலே எல்லாரும் சேர்ந்தார்கள். பொப்பிலி ராஜா, பனகல் ராஜா, முத்திய மொழி, குமாரசாமி ரெட்டி, தியாகராஜ செட்டி, பி.டி. ராஜன் போன்ற பெரிய பெரிய ஆட்கள் தான் அதில் போய் சேர்ந்தான். வெள்ளைக்காரனுக்கு ஒரே ஆசை, சுதந்திரம் வேண்டாம்னு கூட ஒரு உலகத்துல சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குன்னா இது ஒரு அருமையான கூட்டம். இந்த கூட்டத்தை வச்சு இந்த நாட்டை நம்ம ஆயிரக்கணக்கான வருஷம் ஆளலாம். இப்படிப்பட்ட அடிமை சாசனம் எழுதி தரக்கூடிய ஒரு கூட்டம் உலகத்துல இந்த நாட்டுல தான்டா நாம பார்த்திருக்கோம்னு சொல்லி அவங்களெல்லாம் கூப்பிட்டு உங்களுக்கு பட்டம் தர்றேன்டான்னா சர்பட்டம், திவான் பகதூர், ராவ் பகதூர், அந்த பகதூர், இந்த பகதூர், இது ஒரு பட்டத்தை வாங்கிக்கிட்டு சும்மா ஆட்டம் போட்டு அண்ணாதுரை அவர்களை கூப்பிட்டு வந்து நீங்கள் இதை தமிழிலே மொழிபெயர்த்து சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுதுதான் ஐயா அவர்கள் மேடையிலே தமிழிலே அண்ணாதுரை மொழிபெயர்த்து பேசுகிறார். சொந்தமா பேசல, மொழிபெயர்ப்பு. அப்புறம் அண்ணாதுரை வார்பன் வார் மாரியம்மன் நாம் பெண்பளை மாரியம்மன் சிலையை ஆம்பளை பூசாரி சேலையை விட்டு கழுவலாமா? கேள்வி அண்ணாதுரை. கோயில்ல சாமி சாப்பிடுறாரே, அவர் வெளிக்கு போறதுக்கு கக்கூஸ் எங்க? சிவபெருமான் தலையில ஒரு பொம்பளை இருக்காளே, அவ மலஜலம் கழிச்சா எங்க போகும்? ஸ்ரீரங்கநாதனையும் தில்லைநட ராஜனையும் பீரங்கி வைத்து பிளப்பது என்னாலோ அந்நாளே நன்னாள் அதுவே திருநாள். அடிச்சு விட்டான். நீதி தேவ மயக்கம், கடவுள்கள் எங்கே? ராமன் குடிகாரன், சீதை அவுசாரி, கம்பரசம் டோஸ் 1, டோஸ் நம்பர் 2. இந்த நாட்டுல உள்ளவனும் ஆமா ஆமா இருக்கும். நாங்க அப்ப அதை சட்டை பண்ணல. சரி, அது எதையாவது சொல்லிட்டு போறான்னு விட்டோம். அது எங்க வந்து அந்த விளைவு முடியும்னு எங்களுக்கு அப்ப தெரியல. விஷ வித்துக்கள் எப்ப விழுந்தாலும் அது தவறாக முளைத்தால் அது என்றைக்கு நம்மை அழிக்கும்.
நல்லா சமைக்க தெரிஞ்சா மட்டும் ஒரு டேஸ்டான பிரியாணி ரெடி பண்ணிடும்.
அவர் என் தந்தை தியாகி நெல்லை Jebamani பேசுனது. அவர் சொன்னது 100க்கு 100 உண்மையாகி போச்சு. இப்போது காஞ்சிபுரத்தில் ஒரு 200 வருஷத்து மரத்தை வெட்டி அங்கே இருக்க அதிகாரி, அறநிலையத்துறை அதிகாரி, எவனாவது மரத்தை போய் வெட்டுவானா? கோயிலில் இருக்க மரத்தை, பொது சொத்து அது. பொது சொத்தை வெட்டினா ஒரு 2 கிளையை வெட்டினாலே நான் எஃப்ஐஆர் போட்டிருக்கேன். மாம்பழத்தில் இன்ஸ்பெக்டராக இருக்கும்போது கேரளா ஜுவல்லர்ஸ்காரன் பாண்டி பஜார் கிளை 4 கிளையை வெட்டினான். எஃப்ஐஆர் போட்டு கூலிக்காரன் மாட்டிக்கிட்டான். ஆனால் அவன் ஜாமீன் வாங்கிட்டு ஓடி போயிட்டான், கேரளா ஜுவல்லர்ஸ் ஓனர். இவர் இங்கே ஒரு அதிகாரி, அறநிலையத்துறை அதிகாரி அப்படின்னு ஒரு வீடியோ வருது.
அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வருது. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. காஞ்சிபுரத்தில் ஒரு கோயிலில் ஏதோ கேட்டாங்களாம் விறகு இல்லைன்ட்டு. அவர் பிரியாணி, பீஃப் பிரியாணி சாப்பிட்டுட்டாரு. அப்புறமா ஓ விறந்தாரு உங்களுக்கு மரம் தானே உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கோயிலில் இருந்த 200 வருஷத்தை மரத்தை வெட்டி துண்டு துண்டாகி கொடுத்துருக்காராம். அதனால் இது யாராவது பார்த்தீங்கன்னா பக்தர்கள் உடனடியாக எங்கள் இந்து மத உணர்வுகளை புண்படுத்திட்டான், பொது சொத்தை சேதப்படுத்திட்டான்னு சொல்லி அந்த அறநிலைத்துறை அதிகாரி மேலே கம்ப்ளைண்ட் கொடுங்க. அதே மாதிரி இங்கே அறநிலைத்துறை ஆணையர் அலுவலகம் நுங்கம்பாக்கத்தில் அவங்களுக்கு டீ குடிக்கிறதுக்கு, காஃபி குடிக்கிறதுக்கு, பேப்பர் படிக்கிறதுக்கு, குளிக்கிறதுக்கு, குடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் உண்டியல் காசு தான். அகஸ்தீஸ்வரர் கோயில் நுங்கம்பாக்கம் அகஸ்தீஸ்வரர் உண்டியல் காசு தான் செலவழிச்சிருக்காங்க. என் வீட்டில் சம்பளம் வாங்குறானுங்க இல்லை, வீட்டிலேருந்து சோறு கொண்டு வந்து சாப்பிட்டானே, வீட்டிலேருந்து பாட்டில் கொண்டு வந்து தண்ணி குடிச்சானே. அறநிலைத்துறையை சுற்றி நிறைய இடம் காலியாக இருக்குது. மிகப்பெரிய சம்ப் ஒன்று கட்டி, பெரிய நீர் தொட்டி ஒன்று கட்டி, கார்பரேஷன் தண்ணி வாங்கி அதை ஓவர் டேங்கில் ஏற்றி குடித்தானே எல்லாம் நம்ம சொத்தை ஆட்டை போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. அதனால் மக்கள் உஷாராக இருக்கணும். இல்லைன்னா விஷ வித்துக்கள் தமிழ்நாட்டை முழுங்கிரும். மணலெல்லாம் போச்சு, ஆற்றுல தண்ணி போச்சு, எல்லாம் போச்சு. இந்த கோயில் சொத்தையும் போயிடும். ஜாக்கிரதையாக இருக்கணும். கோயில் சொத்து போகாமல் இருக்கணும்னா உடனே எங்கெங்கெல்லாம் கூட்டம் நடக்குதோ அங்கங்கெல்லாம் உடனே நம்ம நடவடிக்கை எடுக்க முயற்சி பண்ணணும். ஜெய்ஹிந்த்.